வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. இந்திய சமூகம் மோசடி சம்பவங்களில் ஈடுபடுவதை தடுக்க விழிப்பு நிலை பெற மித்ரா எடுத்த முன்னெடுப்பு நடவடிக்கை. நாட்டில் நாள்தோறும் சமூகம் பல மோசடி சம்பவங்களில் பல லட்சம் வெள்ளியை இழந்து வருகிறார்கள். இதில் இந்திய சமூகம் பாதிப்பை எதிர்நோக்கி வருகிறார்கள். பணத்தை வந்துள்ள இந்திய சமூகம் முறையான முதலீட்டு திட்டங்களில் ஈடுபடுவதை ஊக்கப்படுத்தவும் இந்திய சமூகம் தொடர்ந்து இணையதள மோசடி சம்பவங்களில் ஈடுபடுவதை தவிர்க்க நாடு முழுவதிலும் விழிப்புணர்வு கருத்தரங்கை நடத்த மித்ரா முன்னெடுத்துள்ளது.
இன்றைக்கி வந்து எட்நூறு பேருக்கு மேலே வந்திருக்காங்க. என்னத்துக்கு வந்திருக்காங்கன்னா, இவங்க வந்து விளக்கம் தெரிவிக்கிறாங்க. யார்? மிஸ் ஏ டிப்பாவும் மிஸ்டர் பிரபாகரன் அவர் மித்ரா உள்ளவர். ஷேர் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் எப்படி உறுப்பினராக வரலாம், எப்படி நீங்கள் முதல் போடலாம், அந்த மாதிரிலாம் விளக்கம் தெரிவிக்கிறாங்க. ஆனால் இந்த மூணு இடத்துல அவங்க செஞ்சது இது வரைக்கும் கோலாலம்பூரில், ஸ்லாங்கூரில், கெடால ஏறக்குறைய ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வந்திருக்காங்க. எவ்வளோ நூறு ஆளுங்களுக்கு மேலே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, பதிவு பண்ணியிருக்காங்க ஷேர் மார்க்கெட்டில். அவங்களும் முதல்ல போடுறாங்க. இந்த இந்த வசதி வந்து எல்லாத்துக்கும் இருக்குது, எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க அரசாங்கம். எல்லாத்துக்கும் நம்ம செய்யலாம். நம்ம நினைக்கிறோம் ஒரு பணக்காரங்க தான் முதல் போட முடியும் அப்படின்னு. இது நல்ல ஒரு வாய்ப்பு. அதே நேரத்தில் நீங்கள் கோல்டு பவுன் வாங்குறதுனா இதில் வந்து அந்த ஸ்கீமில் வாங்கலாம். பத்து வெள்ளி இருபது வெள்ளி போட்டு அப்புறம் அது கொஞ்சம் ஒரு ஒரு லெவல் வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த கோல்டு காயின் கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்குது. இந்த இந்த மாதிரி வாய்ப்புக்கு வந்து நம்ம எடுத்துக்கணும். நம்ம வந்து அரசாங்கக்கிட்ட தான் சொல்கிறோம், அரசாங்கக்கிட்ட வாய்ப்பு இல்லை, கொடுக்க மாட்றாங்க, அது இதுன்னு. இது வந்து நம்ம முன்னுக்கே இருக்குது இந்த வசதி. மித்த ஏனெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஏன் எடுக்க மாட்டோம், நம்ம ஏன் அது வந்து பழக மாட்டோம்? ரொம்ப சுலபமான விஷயம், வந்து கலந்துக்கணும்னு சொல்கிறேன். அதே நேரத்தில் ரொம்ப பேர் நான் எங்கே போனாலும் அரசாங்கத்தில் எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு கிடைச்ச வேலை கிடைக்கல, நான் இன்டர்வியூக்கு போனால் ஃபெயில் பண்ணிட்டேன்னா, அப்போ அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பதினாலாம் தேதி காலையில் எட்டு மணிக்கு இந்தியன் ரெக்ரேஷன் கிளப் புந்தோங்கில் வந்து ஒரு ப்ரோக்ராம் செய்கிறோம். அரசாங்க நிர்பதிலாம் வராங்க, பெரிய பெரிய வராங்க, விளக்கம் தெரிவிப்பாங்க, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணலாம், எப்படி நீங்கள் அது வேலை கிடைக்கும், அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி வசதியெலாம் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து மித்ரா செய்கிறது ரொம்ப பாராட்டணும். இந்த மாதிரி மலேசியா சுற்றி எல்லா இடத்துக்கும் அவங்க போக போகிறாங்க. எங்கெங்கே தமிழவங்களாம் இருக்கிறாங்க, ரொம்ப இந்தியன் இருக்காங்க. இது வந்து நம்ம வர வைக்கணும். அதே நேரத்தில் நம்ம வந்து கலந்துக்கணும். நம்ம அது அவங்க என்ன கொடுக்குறாங்க நம்ம பழகணும். நம்ம அதை வச்சு நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேற்றம் வருதுன்னு பார்க்கணும்.
அந்த வகையில் ஈப்போ நகர மண்டபத்தில் இன்று காலை தொடங்கி மாலை வரை மித்ரா ஏற்பாட்டில் புரோகிராம் பலாபுரோடான் கார்னிவல் சஹாம் நிகழ்வு நடத்தப்பட்டது. இந்த கருத்தரங்கை சட்டத்துறை துணை அமைச்சர் குலசேகரன் தொடங்கி வைத்து உரையாற்றினார். மித்ரா முன்னெடுத்துள்ள நிகழ்வை வரவேற்ற குலசேகரன், இந்திய சமூகம் பல முதலீட்டு திட்டங்களில் முதலீடு செய்து பல கோடி வெள்ளியை ஏமாந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்தார்.
நான் சரவணன் மாணிக்கம், ஈப்போலேருந்து வந்திருக்கேன். இன்றைக்கி ஈப்போ டவுன் ஹாலில் வந்துட்டு மித்ராவோட ப்ரோக்ராம் நடக்குது. புர்சா சஹாம்லேருந்து இந்த ஒரு யூனிட் வந்து இந்திய சமுதாயத்துக்காக வந்து களமிறங்கி நமக்கு நிறையா தகவலை கொடுக்க வந்திருக்காங்க. நிறைய இன்ஸ்டிடியூஷன் வந்திருக்காங்க. ஏன் இன்னைக்கு இவங்க வந்திருக்காங்க அப்படின்னா, இந்த இந்திய சமூகம் வந்து தன்னுடைய வாழ்நாள் சேமிப்பை வந்து நிறைய விஷயத்தில் கொண்டு போட்டு இழந்திருக்காங்க. லைக் ஃபாரெக்ஸில் போயிருக்காங்க, ஸ்கேமில் போயிருக்காங்க. யாராவது கால் பண்ணால் இவ்வளோ போட்டால் இவ்வளோ கிடைக்கும்னு சொன்னால் கூட போயிடுறாங்க. இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்காக மித்ரா ஒரு பெரிய நடவடிக்கை எடுத்து புர்சா சாமோட தொடர்பு கொண்டு அவங்களோட இணைஞ்சு இன்னைக்கு ஒரு மாபெரும் ஒரு கருத்தரங்கு நடத்துகிறாங்க. நிறையா டிவிஷன்லேருந்து ஆளுங்க வந்து இந்த பணத்தை எப்படி நீங்கள் முதலீடு செய்யலாம், எந்த வகையில் செய்யலாம், எப்படி நீங்கள் வந்து லாபத்தை சம்பாதிக்கலான்றத இன்றைக்கி சொல்ல வந்திருக்காங்க. இதற்கு பெரிய ஒரு உறுதுணையாக மித்ரா இன்னைக்கு நமக்கு களமிறங்கி இந்த இந்திய சமுதாயத்தினுடைய வாழ்நாள் சேமிப்பை பற்றி எப்படி நீங்கள் செய்யணுன்றதுக்காக வந்து சொல்லிக் கொடுக்க வந்திருக்காங்க. இப்போ மக்களே, தயவு செய்து இன்றைக்கி நடக்கின்ற இந்த ஒரு இதில் நீங்கள் வந்து கலந்து கொண்டு முறைப்படி எப்படி நம்மளுடைய வாழ்நாள் சேமிப்பை முதலீடு பண்ணி அங்கீகாரம் பெற்ற இயக்கங்கள் மூலியமாக நம்மளுடைய பணத்தை சேர்த்து நம்மளுடைய எதிர்காலத்துக்கு ஒரு உத்தரவாதமாக கொண்டுட்டு போகலான்றதை கற்றுக்கொண்டு வாங்க.
இங்கே வந்து பார்க்கும்போது தான் இதோட பயன் நல்லா தெரியுது. எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ரொம்ப அருமையாக எல்லாரையும் கேட்டகரி படி க ரெஜிஸ்டர் பண்ணி பி ஃபார்ட்டிக்குள்ளவங்களாம் தனியாக அவர் கவனிக்கிறாங்க. இங்கே மித்ராவுடைய ஏற்பாடு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷன்லேருந்து அவங்க நல்லா நம்மளை கவனித்து எங்கே போகணும், எந்த அடுத்த பூத்து என்ன செய்யணும் எல்லாமே இருக்குது. அப்புறம் இதில் வந்து சில வவுச்சர்லாம் வேறு கொடுக்குறாங்க. ஸோ இந்த பி ஃபார்ட்டி உள்ளவங்களுக்கு அது சில வவுச்சர்லாம் கொடுக்குறாங்க. வவுச்சர்னால் பண வவுச்சர் தான், அதை பிறகு நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரியான பல நன்மைகள் இருக்குது. இங்கே பார்க்குற நம்முடைய மக்கள் வந்து ரொம்ப திரளாக வந்திருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆக இங்கே வரவங்க வந்து ரொம்ப சிறப்பாக நம்மளை வந்துட்டு வரவேற்று நம்மளை ரெஜிஸ்டர் செய்து நம்ம என்னென்ன ப நன்மைகள் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பிரச்சனைகளையும் கூட நம்ம அந்த பூத்தெல்லாம் போய் நாடலாம். பூத்தெல்லாம் நிறைய இருக்குங்க. இப்போ நமக்கு இபிஎஃப்ஓ, சொக்ஸோ அல்லது ஏகேபிகேவோட பிரச்சனை இருக்குன்னா அவங்கள நம்ம நேரடியாக இங்கே பார்க்குற வாய்ப்பெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இதை விட நான் முக்கியமாக என்ன கருதுறேன்னா, இந்த விழிப்புணர்வு கருத்தரங்கு கொடுக்குறாங்க பாருங்கள், நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க அதில். ஆக நிறைய பயனுள்ளது மாதிரி தான் இது நான் கருதுகிறேன் அதை.
இந்த நிகழ்வுகள் வந்து என்னென்னா, பெரும்பாலும் சாகமில் மற்ற ஸ்கேமு இது மாதிரி இதில் வந்து நம்ம மக்கள் நிறைய ஏமாந்து போகிறாங்க. அந்த வகையில் வந்து இங்கே ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நிகழ்வாக இது ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது வந்து நாடு முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலும் இது நடைபெறுது. இந்த மித்ரா ஆதரவில் செய்கிறாங்க. இந்த நிகழ்வு வந்து சிறப்பாக நடைபெறதுக்கு பொதுமக்கள் நிறைய வந்து ஆதரவு கொடுத்து இதோட விழிப்புணர்வை பெற்று வர்றதுக்காக தான் இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நாங்கள் எங்களோட பேரா இந்திய வர்த்தக சபை வந்து முழு ஆதரவு கொடுத்து மாநிலம் முழுவதும் மக்களை வர்றதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
இங்கே வந்த பிறகு மித்ரா ஏற்பாட்டிலான இந்த நிகழ்வு வந்து மிகவும் சிறப்பான, குறிப்பாக குறிப்பாக இந்திய சமுதாயத்திற்கு வழிகாட்டுவதற்காக ஏற்பாடு செய்த ஒரு நிகழ்வு. இதில் வியாபாரம் செய்பவர்கள் அல்லது சொந்த தொழில் செய்பவர்கள், இவர்கள் எந்த எவெல்லாம் தங்களை உயர்த்தி கொள்ளலாம், எங்கே எங்கெல்லாம் பிரச்சனைகள் மாட்டிக்கொள்கிறோம், இல்லை எங்கேருந்து நம்ம வந்து பிரச்சனையிலேருந்து தவிர்த்துக்கலாம் அப்படின்னுங்கிறது வந்து தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்முடைய ஏற்பாட்டாளர்கள் செய்திருந்தார்கள். அருமையான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு இங்கே ஈப்போவில் மட்டும் இல்லை, நாடு தழுவிய நிலையிலே மித்ரா ஏற்பாடு செய்ய வேண்டும். அதன் வாயிலாக இந்திய சமுதாயம் ஒரு விழிப்புணர்ச்சி பெற வேண்டும் என்பது என்னுடைய அவா.
இந்த மித்ராவோட இந்த நிகழ்வு வந்து ரொம்ப ஒரு பயனுள்ள நிகழ்வு. ஏன்னு சொன்னாக்கா, இங்கே நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப எஸ்பெஷலி நியூ ஜெனரேஷன் வந்துட்டு நிறைய படித்தவங்க கூட ஸ்கேம்ஸ் அதெல்லாம் ரொம்ப மாட்டுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்துன்னு சொன்னாக்கா அதோட தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். ரெண்டாவது வந்து நம்ம ஒரு பத்து இடத்துக்கு போய் விசாரிக்கிறதை விட இந்த ஒரு இடத்துல பத்து விஷயங்கள் ஒன்றா கிடைக்கிற இடத்துல போய் நம்ம போய் கலந்துக்கிட்டனால நிறைய விஷயங்களை குறுகிய காலத்தில் தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நாடு தலையிடத்தில் எல்லா மாநிலங்களையும் முடிந்தால் ஒரு மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு தடவை ஒரு தடவை வைக்கிறீங்க. ஏன்னா எவ்ரி டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நியூ ஜெனரேஷன் கிராஜுவேட்ஸ் இவங்கெல்லாம் உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விழிப்புணர்வு வரும். அதே நேரத்தில் நம்மளுடைய நம்மளுடைய சமுதாயத்தில் வந்து இந்த சேமிப்பு அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் வந்து சேமிப்பு செய்து சேமிப்பை எப்படி முதலீட்டாக மாற்றுறது, மேலும் எத்தனை விதமான முதலீடுகள் சேமிப்புகள் இருக்குது, அதே நேரத்தில் இன்சூரன்ஸு, இபிஎஃப் இதெல்லாம் வந்து ஒரே இடத்துல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நீங்கள் போய் கலந்துக்கிட்டால் மிக்க நல்லதாக இருக்கும்.
ஒரு விழிப்புணர்வு எதில் வேணால் ஃபைனான்ஷியல் லிட்ரஸி. இப்போ நம்ம மக்கள் பார்த்திங்கன்னா இந்த எங்கே பொருள் இப்போ பொருளை எங்கே பொருளாதாரத்தை என்னது இல்லை இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. தவறாக போயிட்டு நிறைய ஸ்கேமில் வந்து மாட்டிக்கிறாங்க, நிறைய தவறான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாந்து போகிறாங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை முக்கால்வாசி நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள் இளைஞர் மத்தியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பேஸ்ட் ஆன் ஸ்டாட்டிஸ்டிக் என்ன சொல்றேன்னா அறுபது விழுக்காடு வந்து இளைஞர்கள் வந்து ரொம்ப பேங்க்ராப்சிக்கு போகிறாங்க. ஏன்னா அந்த அந்த விழிப்புணர்வு, அந்த ஞானம், அந்த நாலேஜ் இல்லை அவங்களுக்கு அந்த ஃபைனான்ஷியல் பற்றி. கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஓ, இப்போ நான் ஐநூறு வெள்ளி வச்சுருக்கேன், நூறு வெள்ளி வச்சுருக்கேன், இதை நான் எப்படி வந்து முதலீட்டு பண்ணி நான் அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு அந்த கேள்வி கேட்கிறேன். ஸோ அதே என்னை கேட்டால் ஒரு நல்ல என்னதுங்க ஒரு சக்ஸஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அந்த விழிப்புணர்வு கொடுக்குறது தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஏன்னா இது முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லும் போது அது பெரிய தொகை இருக்கிற வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சிறு தொகை மொதல் அவங்க இப்போ விளக்கி கொடுத்துருப்பாங்க. பத்து வெள்ளி அஞ்சு வெள்ளி இருந்தாலும் நம்ம அந்த தங்கத்தில் போட்டு புர்சா கூட சேர்ந்து நம்ம முதலீடு செய்யலாம். ஸோ நல்ல திட்டம் இது, மக்களுக்கு ரொம்ப பயன்படும் கேட்டுக்கிறோம். இதை இதை முடிஞ்சு நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு நாலு மாநிலத்தில் செய்ய இருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜோஹரில், பினாங், மலாக்கா, நெகிரி செம்பிலான் இந்த மாநிலத்தில் நம்ம செய்ய இருக்கிறோம். ஸோ அங்கே உள்ள மக்களுங்களாம் இங்கே இந்த ப்ரோக்ராம் வந்து கலந்து கொண்டு பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஈப்போவில் தனியார் நிறுவனம் ஒன்று தொடங்கிய பெஸ்டினோ முதலீட்டு திட்டத்தில் இந்தியர்கள் பல லட்சம் வெள்ளியை முதலீடு செய்து இழந்த பரிதாப சம்பவத்தை எடுத்துரைத்தார். இருந்த போதிலும் இந்தியர்கள் பலர் தொடர்ந்து பல மோசடிகளில் பணத்தை இழந்து வருவது கவலை அளிப்பதாக தெரிவித்தார். இந்த விழிப்புணர்வு நிகழ்வு இதற்கு முன்பு சிலாங்கூர், கோம்பா, கெடா ஆகிய இடங்களில் நடத்தப்பட்டுள்ளது.
ஈப்போவில் நான்காவது நிகழ்வு இதனை பல இடங்களில் தொடர்ந்து நடத்த திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது என்ற தகவலையும் மித்ராவின் தலைவர் இயக்குநர் பிரபாகரன் தெரிவித்தார். இதற்கு பொதுமக்கள் நல்ல ஆதரவு வழங்குவதோடு இன்று ஈப்போவில் நடைபெற்ற நிகழ்வில் சுமார் எட்நூறு பேர் கலந்து பயனடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.